வணக்கம், welcome to easy colour kolam. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கோலம் பார்க்கலாங்க. அழகாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஈஸியான கோலங்க. இந்த மாதிரி நிறைய கோலங்கள், ஈஸியான கோலங்கள் தான் என்னோட இந்த Easy Colour Kolam சேனலில் இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட சுவை சிக்ஸ் அப்படிங்கிற சமையல் சேனல், அப்புறம் இல்லத்தரசி கோலம்னு ஒரு சேனல் வச்சுருக்குறேங்க. அது கோலம் சேனல் தாங்க. அதில் விலாகும் வரும், பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்கலாங்க இந்த ஈஸி கோலம் எப்படி வரப்போகுதுன்னு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஈஸியான கோலம் எப்படி வந்திருக்குதுன்னு. ரொம்ப அழகாக இருந்ததுங்க வாசலில் பார்க்குறக்கு. இந்த மாதிரி ஈஸியான கோலங்கள் நிறைய இருக்குது என்னோட இந்த Easy Colour Kolam சேனலில், இல்லத்தரசி கோலம் சேனல்லையும் இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ரொம்ப ஈஸியாக போடலாங்க கோலங்கள். என்னோடய கோலமெல்லாம் அப்படி தான் இருக்குங்க. ரொம்ப சிரமமே பட வேண்டாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக போடலாம். பார்க்குறக்கும் அழகாக அம்சமாக இருக்குங்க. பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். என்னோட இந்த Easy Colour Kolam, இல்லத்தரசி கோலம், சுவை சிக்ஸ் இந்த மூணு சேனலையும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கோலம் பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.